நண்பர்களே, oppas மூலமாக pension proposal அனுப்புவதில் ஐந்தாவதாக நாம் காண இருப்பது அனெக்சர் டீடைல் அப்டேட். அதாவது பென்ஷன் ப்ரொபோசலில் நாம் வைக்கப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் பற்றிய தகவல்களை எஸ் ஆர் நோ என்று கொடுக்கப்பட வேண்டும். இதனை தான் நாம் அட்டாச்மெண்ட் செய்யப்பட வேண்டும். வாருங்கள் காணலாம் நண்பர்களே. நண்பர்களே, இனிஷியேட்டர் ஐடியை சைன்இன் செய்யவும். சைன்இன் செய்து உள்ளே இ சர்வீசஸில் ஹியூமன் ரிசோர்ஸை கிளிக் செய்யவும். ஹியூமன் ரிசோர்ஸ் உள்ளே ப்ரீ ரிட்டையர்மெண்ட்டை கிளிக் செய்யவும். ப்ரீ ரிட்டையர்மெண்ட்டில் pension proposal கிளிக் செய்யவும். அதில் பென்ஷன் ப்ரொபோசலுக்கு கீழேயே அனெக்சர் ஸ்டேட்டஸ் இருக்கும். அதை கிளிக் செய்து எம்ப்ளாயி ஐடி கொடுத்து ஆக்ஷன் கொடுக்கவும். கிரியேட் செய்தோம் என்றால் அனெக்சர்ஸ் என்னென்ன நாம் அட்டாச் செய்ய போகிறோம் என்பதை பற்றிய தகவல்களை பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். இ சர்வீசஸ் புக் எஸ் எனவும், recent passport size photo yes எனவும், ஸ்பெசிமன் சிக்னேச்சர் எஸ் எனவும், sanction order of non government aided institutions, missing employee missing employee யாரேனும் இருந்தால் எஸ் என்றால் எஸ் எனவும், இல்லை என்றால் நோ என்றும் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக ரீஎம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் அட்டாச் செய்தால் எஸ் எனவும், இல்லை என்றால் no. Copy first information report in respected missing employee no. Nomination for G P F yes எனவும், டிசிஆர்ஜி நாமினேஷன் எஸ் எனவும், L T A arrears life time pension yes or no எனவும், கம்யூட்டேஷன் பென்ஷன் எஸ் எனவும் கொடுக்கவும். Medical certificate original in twenty three form no, medical option in doctor no எனவும், ரேட்டிஃபிகேஷன் ஆர்டர் நோ எனவும், மிலிட்ரி வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் நோ எனவும் கொடுக்க வேண்டும். Copy of challan the refund any ஏதேனும் அமௌண்ட் ரீஃபண்ட் செலுத்தியிருந்தால் நோ எனவும், missing come in person complete description அதில் நோ எனவும், அடாப்டேஷன் டெத்து அண்ட் சில்ட்ரன் இருந்தால் எஸ் எனவும், இல்லை என்றால் நோ எனவும் கொடுக்க வேண்டும். டிஸ்கிரிப்டிவ் ரோல் டியூட்டி அட்டஸ்டட், அதில் டிஸ்கிரிப்டிவ் ரோல் என்றால் எடுத்துக்கொண்டால் நாம் ஃபோட்டோ ஒட்டுவதற்கு கீழே அவர்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் மார்க் இருக்கும், அதுதான்.
அடுத்ததாக additional information government servant illiterate எனில் அதற்கு கொடுக்க வேண்டும். Guardian details mentally retarded children இருந்தால் எஸ் எனவும், death certificate in first wife அதற்கும் எஸ் ஆர் நோ என கொடுக்கவும். கவர்மெண்ட் ஆர்டரில் order submitted based on such orders அதற்கு எஸ் ஆர் நோ என கொடுக்கவும். And treasury pension indicating treasury present address address changes எனில் எஸ் ஆர் நோ என கொடுக்கவும். ரிவிஷன் ஆஃப் பென்ஷனுக்காக consolidate service centres educational institution எனில் எய்டட் இன்ஸ்டிடியூஷனோட சர்வீஸ் வெரிஃபிகேஷன் ஆட் செய்தோம் என்றால் எஸ் எனவும். Additional annexures to form five இது என்ன என்றால் புதிதாக எம்ப்ளாயியுடைய நாமினிஸ் அவருடைய தகவல்களையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதற்கு எஸ் என கொடுக்கும். அதர் டாக்குமெண்ட் ஏதேனும் சப்போர்ட் செய்தால் எஸ் என கொடுத்து ரிவ்யூ கொடுத்து மூன்று லெவலில் அப்ரூவல் கொடுக்க வேண்டும். ரிவ்யூ கொடுத்து சப்மிட் கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஃபைலை அட்டாச் செய்ய சொல்லும். அதற்கு எம்ப்ளாயி பென்ஷன் ப்ரொப்போசல் அப்ளிகேஷனை அட்டாச் செய்யலாம். அட்டாச் செய்துவிட்டு அப்ளை என்று கொடுக்கவும். அப்ளை கொடுத்து சப்மிட் கொடுக்கவும். சப்மிட் கொடுத்தவுடன் இனிஷியேட்டர் ஐடியை சைன் அவுட் செய்துவிட்டு வெரிஃபையர் ஐடியை சைன்இன் செய்யவும். வெரிஃபையர் ஐடி உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்து வெரிஃபை செய்யவும். வெரிஃபை செய்துவிட்டு அப்ரூவர் லெவலை சைன்இன் செய்யவும். அப்ரூவர் லெவல் உள்ளே இ சர்வீசஸில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கப்படும். ஓப்பன் நோட்டிஃபிகேஷனை கிளிக் செய்து அப்ரூவ் கொடுக்கவும். இந்த அனெக்சஸ் அனைத்தையும் சைன் வாங்கி அட்டாச் செய்யப்பட வேண்டும். நன்றி நண்பர்களே.